செல்போன் இல்லா உலகம். பாரம்பரிய விளையாட்டுகளை விளையாடி மகிழ்ந்த மக்கள். கைவண்டூர் ஊராட்சியில் சிறுவர்கள் முதல் ஆண்கள், பெண்கள் அனைவரும் தன்னிலை மறந்து சந்தோஷமாக விளையாடி மகிழ்ந்தனர்.
இருக்குது, பொறுமையா போங்க. பின்னாடி கை கட்டுமா அருண்மாமா.
தமிழ்நாடு முழுவதும் தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகையை ஜாதி மத பேதமின்றி, ஏழை பணக்காரன் வேறுபாடு இன்றி அனைத்து தரப்பு மக்களாலும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதுபோல் திருவள்ளூர் அடுத்த கைவண்டூர் பகுதியில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் நற்பணி மன்றம் மற்றும் ஏஎன்சிடி விளையாட்டுக் குழு சார்பில் ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் திருவிழா கிராமத்து மக்களுடன் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. பொங்கல் திருநாளான தமிழர் திருநாள் விளையாட்டுப் போட்டிகளுக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக கைவண்டூர் கிராம பொதுமக்கள் மற்றும் தேசத்திற்காக பணியாற்றி ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்கள் மற்றும் பணியில் உள்ள இராணுவ வீரர்கள் மற்றும் இளைஞர்களின் கல்வி கண் திறந்த ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் மற்றும் தேசிய அளவில் கலந்து கொண்டு பல பதக்கங்களை குவித்த விளையாட்டு வீரர்கள் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு விழா போட்டிகளை தொடங்கி வைத்து விழாவை சிறப்பித்தனர். இந்த பொங்கல் விழா விளையாட்டுப் போட்டியில் கிராமத்து மனம் மாறாமல் ஓட்டப்பந்தயம், கபடி போட்டி, கயிறு இழுக்கும் போட்டி, மாறுவேட போட்டி, பானை உடைத்தல், பலூன் உடைத்தல், பன் சாப்பிடுதல், தேங்காய் உடைத்தல், சதுரங்க விளையாட்டு, கிரிக்கெட் போட்டி, பேச்சு போட்டி, தண்டால் போட்டி, சறுக்கு மரம் ஏறுதல், திருடன் போலீஸ், கேரம் போட்டி, ஓவிய போட்டி, சைக்கிளை மெதுவாக ஓட்டுதல் போட்டி, மியூசிக்கல் சேர், ஏபிசிடி போட்டி உள்ளிட்ட விளையாட்டுப் போட்டிகள் குறிப்பாக செல்போன் எல்லா உலகத்தில் பொதுமக்கள் ஒரு நாள் முழுவதும் விளையாடி மகிழ்ந்தனர். மேலும் இந்த விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு விழா குழுவினர் சார்பில் பரிசுகள் வழங்கி பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. இந்த விளையாட்டுப் போட்டிகளில் கைவண்டூர் பகுதியில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் நற்பணி மன்றம் மற்றும் ஏஎன்சிடி விளையாட்டுக் குழு மற்றும் கிராமத்து பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
கபடி ஆடு போ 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 விடாத. ஏய் ஆடுறா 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 விட்றா ஜெயிப்பு போடுறா போடுறா போடு தாங்கடா தாங்கடா.
அருண் அவர்கள் பாடிக்கொண்டிருக்கிறார். இல்ல இல்ல இல்ல, இன்னொரு கபடி இருக்கு. சுத்ரா சத்யா விடாத சுத்ரா.
விடாத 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 விடாத. வெற்றி.
வெற்றி பெற்றது திருமணம்.
இல்லப்பா விடாதீங்க. அடா அடா அடா. ஏய் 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 மாப்பிள்ளை ஜெயக்குமார் அவர்கள் எங்க இருந்தாலும் மேடைக்கு வரவும். இல்லப்பா ஏறி ஆடுங்க. ரிச்சோ ஏலப்படா. சூப்பர் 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 மாப்பிள்ள விடாத. அடுத்த மேட்ச் வேற இருக்கு மாப்பிள்ள, விடாத மாப்பிள்ள. ஐயோ
மச்சான் அழகா ஆள் பிடிக்காம நீ டைவ் அடிக்கிறடா டேய். நீ பிடிக்கவே இல்லடா டேய்.
ரொம்ப பிடிக்கிற மாதிரி ஒரு நடிப்பு.
அழகா ஆளே பிடிக்காம நீயே டைவ் அடிக்கிறடா, இது நியாயமாடா டேய்.
அடுத்த அடுத்த ரைடராக அலெக்ஸ் அவர்கள் பாய்வார்கள்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. டேய், இங்க பாருங்க.
தம்பி சாப்பிடுங்க. இனம் கொண்ட சிங்கங்களும் காளைகளும் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறது. சக்தி என்பவர் எட்டி எட்டி சாப்பிடுகிறார்.
டோடா.
நரி திராட்சை பழத்தை கட்டும் அந்த கதையை போல் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார். சக்தி அவர்களுக்கு கல்லு போடப்பட்டுள்ளது. அகாலன் அவர்கள் வேகமாக சாப்பிடுகிறார். லசன் அவர்கள் விரைவில் முடித்து விடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
சுத்தி கடினா.
டூடு அவர்களும் விரைவாக சாப்பிட்டு விடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முனிஸ் அவர்களே பின்னாடி செல்லவும்.
இதோ இந்த சைடுல கடி. பொறுமை பொறுமையா கடி. ஆ, அவ்வளவுதான்டா, அவ்வளவுதான்டா, அவ்வளவுதான்டா.
தண்ணி தண்ணி குடிச்சிட்டு பொறுமையா குடி.
ஏய், உனக்கு பண்ணே வேலை.
மூணு.
ஏழு. ஏழு.